ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சனுடைய தற்போதைய உணர்வுகள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களை பற்றி நினைக்கிறாங்களா? இப்போ உங்களை பற்றி நினைக்கிறப்போ என்ன நினைக்கிறாங்க? அதிகமாக உங்ககிட்ட வர்றதுக்கு அவங்க விரும்புகிறாங்களா இல்லையா? அதை பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக உங்கள் பர்சனுடைய பேரை மூணு வாட்டி மனசில் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை மூணு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் thank you universe னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் ஸ்விட்ச் வேர்டு ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சனுடைய currentfeeling வந்து இப்போ எப்படி இருக்குது, உங்கள் மேலே அவங்களுக்கு எந்த விதமான உணர்வுகள் இப்போ இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை இல்லாததுனால தான் இந்த ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. உங்களுக்கும் உங்கள் பர்சன் மேலே நம்பிக்கை கிடையாது, அவங்களுக்கும் உங்கள் மேலே வந்து நம்பிக்கை இல்லை. ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்ட சில மோதல்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பிரிவை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாறப்போகுது. இவ்வளோ நாள் வந்து நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரணும்னு நீங்கள் காத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நபருக்கு உங்கள் மேலே வந்து நம்பிக்கை வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவும் ரெடியாக இருக்க போகிறாங்க. நீங்கள் இப்போ உங்கள் நபர்கிட்ட வெளிப்படையாக பேசணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, தயங்கி தயங்கி இருந்திருப்பீங்க. உங்கள் நபர் இப்போ நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வெளிப்படையாக பேசணும்னு நினைக்கிறாங்க, அவங்களும் அவங்க மனசை விட்டு உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க. உங்களுடைய தாட் எல்லாமே வரப்போ எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா ஒரு எமோஷ்னல் கனெக்ஷன் வந்து உங்கள் நபருக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது உங்கள் கூட திரும்ப வந்து பேசணும், திரும்ப உங்கள் கூட ரீயூனியன் ஆகுறதுக்காக உங்கள் பர்சன் வந்து காத்துட்ருக்காங்க. உங்கள் பர்சனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப சேர்றதுக்கு விருப்பம் வந்துடுச்சு. உங்கள் கூட திரும்ப சேர்றப்போ அந்த உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் கூட உங்கள் நபருக்கு வந்து அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட வராங்க பேசுகிறாங்க அப்படின்னா அந்த அட்ராக்ஷன் வந்து ஃபிசிக்கல் அட்ராக்ஷனாக ரொம்ப மாறப்போகுது. இந்த பிரிவு எதனால் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நம்பிக்கை இல்லாத காரணம், சந்தேகங்கள், இது எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் அதிகமாக இருந்திருக்கு. ரெண்டு பேருக்குமே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து சின்ன பிரேக் வந்து தேவைப்பட்டிருக்கு. உங்கள் நபர் வந்து உங்களை பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்னா நீ வந்து உன்னுடைய தப்பை உணரணும், அதே மாதிரி நான் பண்ண மிஸ்டேக்கும் நான் உணரணும், அதுக்காக நம்ம கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பிரேக்கப் வந்து உங்களுக்கு நடந்திருக்கு. இனிமேல் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு புதிய தொடக்கமும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு தான் அவங்க வந்து விருப்பப்படுறாங்க. உங்களுடைய உண்மையான தன்மையை நீங்கள் உணரணும் அப்படின்னு தான் உங்கள் நபர் வந்து விரும்புகிறாங்க. இப்போ ஏன் அவங்க விலகி இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் மாற்றிக்கணும்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்க மாட்டீங்க. உங்கள் பர்சன் வந்து சுதந்திரத்தை விரும்பக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான நேரத்தை வந்து கொடுக்கணும்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு வந்து ரொம்ப நெருக்கமாக மாறும். இப்போ உங்களுக்கு வந்து பொறாமை வந்து அதிகமாக ஆயிருக்கு. உங்கள் பர்சன் மேலே வந்து அவங்க யார்கிட்டேயும் பேசக்கூடாது, உங்கள் கைவிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொறாமைத்தன்மை வந்து அதிகமாக இருக்குது. உங்கள் பர்சனுக்கு இது நல்லாவே தெரியுது. உங்கள் நபர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாதப்போ இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு தேவையில்லை, அதுதான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஆனால் உங்களை வந்து உங்கள் நபருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இப்போ லவ் பண்ணுறாங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறாங்க. மனசார உணர்ந்து மன்னிப்பு கேட்டு திரும்ப இந்த ரிலேஷன்ஷிப்பை எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படின்னு உங்கள் நபர் வந்து இப்போ நினைக்கிறாங்க. இப்போ உங்கள் பர்சன் வந்து அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி தான் அதிகமாக வந்து திட்டமிட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்கள் பர்சன் வந்து இப்போ அவங்களுடைய வேலையில் அதிக கவனம் செலுத்துகிறாங்க. இப்போ சில பிரச்சனைகளில் வந்து உங்கள் பர்சன் வந்து இப்போ இருக்காங்க, முடிவெடுக்க முடியாமல் வந்து இருக்காங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலியில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளாக இருக்கலாம். அதுக்கு நிரந்தரமான முடிவு வந்து உங்கள் நபரால் வந்து எடுக்க முடியலை. அதனால் இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் நான் வந்து விலகி போகணும், எனக்கு வந்து இப்போதைக்கு எந்த விதமான டென்ஷனும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு உங்கள் பர்சன் இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் விலகி போகிறாங்க. எந்த உறவும் எனக்கு வேணாம் அப்படின்னு அவங்களுடைய எதிர்காலத்தில் என்னென்ன அவங்களுடைய இலக்குகள் இருக்கோ அதில் வந்து கவனம் செலுத்துகிறாங்க. உங்களை பற்றி நினைக்கிறப்போ உங்கள் மேலே உங்கள் நபருக்கு வந்து எந்த கோபமும் கிடையாது. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வரும் அப்படிங்கிறது உங்கள் நபருக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நிறைய பிரச்சனைகள்னால தான் அவங்களால ஒரு கட்டத்துக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கப் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் அந்த முடிவு வந்து உங்கள் நபர் வந்து விருப்பப்பட்டு இங்கே வந்து எடுக்கலை. இப்போ உங்கள் நபருக்கு எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து தனியாக இருக்கணும், தனியாக வந்து அவங்களுடைய வேலை என்னதோ அதை பார்க்கணும். இப்போ வெளியே வந்து ட்ரிப்பு போகிறாங்க, பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கும் அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கொஞ்சம் வெளியே போகிறாங்க, வேலை தேடி போகிறதா இருக்கும். ஏன்னா உங்கள் பர்சன் வந்து இப்போ வந்து தேடுதல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றணும், எப்படியாவது எதிர்காலத்தை வந்து நல்லா கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு நீண்ட பயணம் வந்து உங்கள் நபர் வந்து மேற்கொண்டிருக்காங்க. வேலை தேடி வெளியூருக்கு போகிறது, அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வெளியூருக்கு போகிறது, மற்றவங்க கிட்ட உதவி கேட்குறது. இப்போ அவங்களுடைய லைஃப், அவங்க லைஃப்பை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெடியாக கொண்டு வரணும் அப்படின்னு உங்கள் நபர் நினைக்கிறாங்க. உங்களை பற்றின ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ உங்களை விடையுமே அதிக சுமையை மனசில் வந்து சுமந்துக்கிட்டு தான் உங்கள் நபரை வந்து போகிறாங்க.
உங்களுக்கு பார்க்குறப்ப தோணும், அவங்க ஹாப்பியாக இருக்காங்களே, என்னுடைய ஞாபகம் இல்லாமல், என்னுடைய ஃபீலிங் இல்லாமல், பிரேக்கப் பற்றி எந்த வித கவலையும் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவங்களுக்கு மனசில் வந்து அதிக வலிகள் வந்து இருக்குது. ஆனால் அவங்க வந்து காட்டிக்கலை. இப்போ அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயம், ஒரு குறிக்கோள் வச்சுருக்காங்க, அதில் வந்து சக்ஸஸ் பண்ணணும், அதுக்கு தான் அவங்க வந்து இப்போ போராடிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா உங்கள் நபருக்கு வந்து பொறுப்புகள் வந்து அதிகமாகிடுச்சு. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா என்னத்தான் அவங்களுடைய மன அழுத்தமாக இருந்தாலும் சரி, காதல் பிரிவினால் சில சுமைகள் இருந்தாலும் சரி, அவங்க கூடயே அதை வந்து கொண்டு போகிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உங்கள் பர்சனை வந்து மாற்றிருக்கு. இப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு வந்து சொல்ல முடியாத ஒரு வேதனையில் இருக்குது. இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து வேணும்னு அவங்க ஆசைப்பட்டாலும் உங்ககிட்ட வர முடியலை. ஏன்னா பிரச்சனைகள் வந்து பெருசாக இருக்குது. பாஸ்டில் வந்து உங்களுக்குள்ளாடி ஏதோ ஒரு பெரிய சண்டை வந்து நடந்திருக்கு. அதனால் வந்து இன்னும் அதை வந்து சரி பண்ண முடியாமல் அறகுறையாக இருக்கிறனால உங்கள் நபர் இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த லைஃபும் வந்து கெட்டுருது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பை எடுக்கணும்னு விருப்பம் இருக்குது, இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பெருசாக பாதிக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல முடிவு வேணும்னு தான் உங்கள் பர்சன் நினைக்கிறாங்க. பிரேக்கப்பை வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாதுங்க. இதில் நிறைய விஷயங்கள் வந்து நீங்களும் விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்குது. ஏன்னா உங்கள் பர்சன் தான் எல்லா சுமைகளையும் இப்போ சுமந்துட்டு போகிறாங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க ஏதோ ஒரு போக்கில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. நீங்கள் அதிக எதிர்பார்ப்புகள் வச்சுருக்கீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். அந்த எதிர்பார்ப்பை வந்து நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா சுமைகள் வந்து உங்கள் நபருக்கு தான் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. உங்கள் பர்சனுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ எல்லாத்தையுமே உங்ககிட்ட வந்து சொல்லணும், உங்கள் பர்சனுடைய மனசில் இருக்கக்கூடிய மறைச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் பயப்படுறாங்க. அந்த பயத்தினால தான் வந்து அவங்களால சொல்ல முடியாமல் போகுது. உங்கள் பர்சன் வந்து மற்றவங்களுடைய சுமைகளையும் வந்து சுமந்துக்கிட்டே இருக்காங்க. மற்றவங்களுடைய கஷ்டங்கள், மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது, அதாவது ஃபேமிலிக்கு வந்து இப்போ பொறுப்புகள் வந்து இவங்க எடுத்த மாதிரி ஆயிடுச்சு ஃபேமிலி பொறுப்பை. அப்போ மற்றவங்களுடைய சுமைகளையும் இவங்க தலைக்கு இப்போ வந்து மாற்றிட்டாங்க. அதனால தான் இப்போ வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, பண பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் வந்து முயற்சி பண்ணுறதுலையே வந்து அதிக கவனம் செலுத்த செலுத்த உங்களுடைய அன்பை வந்து அவங்க மிஸ் பண்ணுறாங்க. அதாவது உங்களை ரொம்ப அவங்க வந்து இப்போ மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாத ஒரு அளவுக்கு இப்போ அவங்க லைஃப் வந்து மாறிடுச்சு. உங்கள் நபர் வந்து விரும்புகிறாங்க இந்த லவ்வில் வந்து திருப்பியும் ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. திரும்பவும் இழந்த அந்த சந்தோஷத்தை இந்த லவ்வில் வந்து திரும்ப கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து நிறைய நாட்கள் வந்து போகணும், அதாவது நிறைய காலங்கள் வந்து உங்கள் கூட வாழணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. இப்போ சூழ்நிலைகள் வந்து இப்படி இருந்தாலுமே உங்கள் நபருடைய மனசில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஹாப்பியாக கொண்டு போகணும், உங்களையும் ஹாப்பியாக பார்த்துக்கணும், எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உணர்வுகள் எல்லாமே வந்து அவங்க மனசுலேயே தான் இருக்குது. இப்போ உங்கள் பர்சனுக்கு வந்து ஒரு உணர்வு ரொம்ப நாளாகவே வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது உங்கள் கூட வாழணும்னு ஆசைப்படுறாங்க, உங்களை கல்யாணம் பண்ணணும்னு உங்கள் நபர் வந்து விருப்பப்படுறாங்க. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு அவங்கள நேசிச்சிருக்கீங்க, ரொம்ப அன்பாக நடத்தியிருக்கீங்க. இது எல்லாமே வந்து உங்கள் நபருக்கு வந்து கிடைக்காத ஒரு பாசம் கிடைச்சிருக்கு. உங்கள் நபர் உங்ககிட்ட கூட சொல்லியிருப்பாங்க, யாருமே காட்டாத அன்பை வந்து நீ எனக்கு வந்து கொடுத்துருக்க, இது எனக்கு எப்பவும் வேணும் அப்படின்னு உங்கள் நபர் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தை வெறும் வார்த்தை கிடையவே கிடையாது. அவங்களுடைய ஆன்மால இருந்து சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய சோல்ல இருந்து சொல்லியிருக்காங்க. உங்கள் கூட அழகான ஒரு வாழ்க்கை வந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பாதுகாப்பாக கொண்டு போகணும், உங்களுக்காக அதிக நேரத்தை வந்து செலவிடணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. நீங்கள் அவங்கள தேடி போக வேண்டாம், உங்கள் நபரே உங்களை தேடி வருவாங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துக்கே உங்கள் பர்சன் வந்து உங்களை தேடி வருவாங்க. இந்த கார்டில் வந்து தெளிவாக காட்டுது. இப்போ வேணால் சுச்சுவேஷன் மாறி இருக்கலாம், ஆனால் உங்கள் நபர் வந்து உங்களை தேடி வருவாங்க. சூழ்நிலைகள் கொஞ்சம் நேர்மறையாக மாறுறப்போ உங்களை பற்றி அதிக தாட் அவங்களுக்கு வரப்போ, அதாவது எது இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் பர்சனுடைய மனசுலேயும் ஒரு வலி இருக்குது. என் கூட பழகுனதை நீ அவ்வளோ சீக்கிரத்தில் மறந்துட்டியே அப்படின்னு உங்கள் நபர் நினைக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து பேசாமல் இருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து சந்தோஷம் இருந்த அந்த காலங்கள் எல்லாமே மாறி அவ்வளோ வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்கு உங்கள் ரெண்டு பேருக்குமே சூழ்நிலைகள். உங்கள் நபர் நினைக்கிறாங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், எவ்வளோ சந்தோஷமாக இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம கொண்டு போனோம் அப்படின்னு அந்த சந்தோஷத்தை நினைக்கிறாங்க. ஆனால் உங்களை பார்க்குறப்ப எல்லாத்தையும் நீ அவ்வளோ சீக்கிரத்தில் மறந்துட்டியே அப்படின்னு உங்களை பற்றி யோசிக்கிறாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நீங்கள் நடிச்சிட்ருக்கீங்க. ஆனால் உங்கள் நபர் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, நீ எல்லாத்தையும் மறந்து நீ ஹாப்பியாக தானே இருக்க, என்னை பற்றி நீ கவலைப்படலையே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிலையான ஒரு புதிய தொடக்கம் வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுப்பாங்க, சரியா? இதில் வந்து ஏஸ் ஆஃப் பெண்டக்கிள்ஸ் வந்து பார்க்குறப்போ பிரபஞ்சமே என்ன உன் லவ்வை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க போகிறாங்க. இது நிலையான ஒரு வளர்ச்சியை வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்க்க முடியுது. ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த காதல் ஈர்ப்பு எல்லாமே வந்து அதிகமாகும், ஆழமாக இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பு. ஆனால் சில பிரச்சனைகள் வந்து அதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திக்க நேரிடும். ஃபேமிலினால் வந்து பிரச்சனைகள் வரும், பணம் ரிலேட்டடாக வந்து சில பிரச்சனைகள் வரும். உங்கள் பர்சன் வந்து இப்போ உங்களை விட்டு விலகி இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறப்போ உங்களுக்கு தெரியுது அவங்க வந்து நல்லா இருக்காங்களே அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து எல்லாமே வந்து வச்சுருக்காங்க, இருந்தாலும் அவங்கக்கிட்ட சந்தோஷம் இல்லை உங்கள் நபர்கிட்ட.
அவங்க லைஃப்பில் வந்து எதையோ ஒன்று நான் மிஸ் பண்ணிட்டேனே மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு அவங்க மனசு வந்து ஏங்கிக்கிட்டே தான் இருக்குது. உங்கள் நபருக்கு, உங்கள் பர்சனுக்கு வந்து இப்போ எதுவுமே செய்ய முடியலை இந்த ரிலேஷன்ஷிப்பில். அவங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்குது. இப்போ அவங்க வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துகிட்டே இருக்காங்க அவங்க லைஃப்பில். ஏன்னா அவங்களுக்கு இந்த காதலை விடையுமே வேறு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால தான் இப்போ விலகி விலகி போகிறாங்க. உங்கள் நபர் வந்து சடனாக வந்து வேறு இடத்துக்கு மாறி இருப்பாங்க. வேலை சார்ந்த விஷயமா இருந்துச்சு அப்படின்னா ஒன்றா ஒரே ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா மாறி போயிருப்பாங்க. அது எல்லாமே வந்து நடக்க வேண்டியதாக இருந்திருக்கு. இப்போ நீங்கள் நினைக்கலாம் ஏன் போனாங்க அப்படின்னு, நடக்க வேண்டியதாக தான் இருந்திருக்கு. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இந்த பிரிவு கூட வந்து ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்த போகுது. நீங்களும் நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிக்கணும். இந்த பிரபஞ்சம் இந்த ரிலேஷன்ஷிப்பை உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் சில பிரச்சனைகள் வந்து நீங்கள் சந்திக்க தான் போகிறீங்க. அப்போ அதை நீங்கள் மாற்றுங்க. உங்கள் லைஃப்பில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ண ஆரம்பிக்கணும். கிளியர் பண்ண ஆரம்பிக்கிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் வந்து சரியான நேரத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க, வாய்ப்பு வந்து தருவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நேர்மறையாக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து கவனத்தை செலுத்தணும். உங்கள் நபரும் வந்து அதை தான் விரும்புகிறாங்க. உனக்குன்னு சில லட்சியங்கள் நீ என்கிட்ட சொல்லியிருக்க, இந்த லட்சியம் எனக்கு இருக்குது, இதை நான் செய்யணும் அப்படின்னா அதை நீ செய். அதை செஞ்சு முடிக்கிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சேருவோம். அதுதான் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ அவங்க லைஃப்பை பார்த்து போயிட்டுருக்காங்க அப்படின்னா உங்கள் லைஃபையும் நீங்கள் பார்க்கணும். உங்கள் நபர் அதை தான் விரும்புகிறாங்க. உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன இருக்கோ அதை நீ பாரு. எல்லா பிரச்சனையும் சரியாகிறப்போ எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு நான் உன்கிட்ட வருவேன். உனக்கு நான் தேவை அப்படின்னா நீ எனக்காக காத்துரு. இப்போ என்ன விஷயம் நடந்தாலும் சரி, நான் உங்ககிட்ட கோவப்பட்டிருக்கலாம், உன்னை வெறுத்திருக்கலாம், இதெல்லாமே வந்து நான் விரும்பி பண்ணலை, சூழ்நிலைகள் வந்து இந்த மாதிரி மாறிடுச்சு. ஆனால் என்னால் உன்னை வெறுக்க முடியலை. உன் மேலே இருக்கக்கூடிய காதல் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் என்னுடைய இலக்கை நோக்கி இப்போ நான் போகிறேன். எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ண, நானே உங்ககிட்ட வரேன், நீயும் கொஞ்சம் மாற்றிக்கோ உன்னை. இதுதான் உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட சொல்ல நினைக்கிறது. ஏன்னா அவங்க ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் மேலே ஒரு வெறுப்பாக உருவாகி இருக்குது அப்படின்னா அதுக்கு மறைக்கப்பட்ட ரீசன் வந்து இதுதான். அவங்களும் உங்களை லவ் பண்ணுறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து இன்னும் உங்ககிட்ட வரப்போ ரொம்ப ஆழமாக மாறப்போகுது. நிறைய மிராக்கிள்ஸ் வந்து இதில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா நீங்கள் தேடி போக வேண்டாம், அவங்களே உங்ககிட்ட தேடி வருவாங்க. பிரபஞ்சமே அவங்கள உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். பொருந்தக்கூடிய விஷயங்களை வந்து எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.